Da Vinci Code by Dan Brown அத்தியாயம் தொண்ணூற்றி நான்கு. செயின்ட் ஜேம்ஸ் பூங்கா லண்டனுக்கு மத்தியில் பசுமைக் கடலைப் போல் வீற்றிருந்தது. அது வெஸ்ட்மின்ஸ்டர், பக்கிங்காம் மற்றும் செயின்ட் ஜேம்ஸ் அரண்மனைகளின் எல்லைகளில் அமைந்திருக்கும் பொது பூங்கா. ஒரு காலத்தில் எட்டாம் ஹென்றி அரசரின் வசம் இருந்த அது வேட்டையாடுவதற்காக மான்களால் நிரம்பியிருந்தது. இப்போது அது பொதுமக்களுக்காக திறந்துவிடப்பட்டிருக்கிறது. மதியத்திற்குப் பின்னர் வில்லோ மரங்களுக்கு கீழே பிக்னிக் வந்து அமர்ந்திருக்கும் மக்கள் அங்கே குட்டைகளில் வசிக்கும் பெலிகன் பறவைகளுக்கு உணவு அளிப்பார்கள். அந்த பறவைகளின் முன்னோர்கள் ரஷ்ய தூதுவரால் இரண்டாம் சார்லஸ்க்கு அன்பளிப்பாக அளிக்கப்பட்டவர்கள். டீச்சர் அன்று பெலிகன் பறவை எதையும் பார்க்கவில்லை. அதற்கு பதிலாக மழைப்பருவ காலநிலையானது கடலில் இருந்து சீகுல் பறவைகளை அழைத்து வந்திருந்தது. புல்வெளியெங்கும் அவைதான் நிரம்பியிருந்தன. ஒரே திசையை பார்த்தபடி இருந்த நூற்றுக்கணக்கான வெண்ணிற உடல்கள் ஈரக்காற்றில் பொறுமையாக நடைபயின்று கொண்டிருந்தன. காலை நேரத்தில் மூடுபனி நிலவ நிலவினாலும் அந்த பூங்காவிலிருந்த பாராளுமன்றம் மற்றும் பிக்பென் மாளிகைகளை நன்றாகவே பார்க்க முடிந்தது. வாத்துக்குட்டை மற்றும் சரிந்து விழும் கிளைகளை கொண்ட வில்லோ மரங்களின் கருமைக்கு அருகாமையில் சரிவான புல்தரையில் இருந்த நைட் வீரர் கல்லறை இருக்கும் கட்டிடத்தின் முனைகளை டீச்சரால் பார்க்க முடிந்தது. ரேமியை அவர் அங்கு வர சொன்னதற்கான உண்மையான காரணம் அதுதான். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லிமோசின் காரின் முன் கதவை டீச்சர் அடைந்தபோது அங்கு நின்றிருந்த ரேமி காரின் கதவை திறந்து விட்டான். டீச்சர் ஒரு கணம் அங்கே நின்றார். தன் கையில் வைத்திருந்த கோனியாக் இருந்த பிளாஸ்கை வெளியே எடுத்தார். பிறகு அதை கொஞ்சம் வாயில் ஊற்றிக்கொண்டார். பின்னர் ரேமிக்கு பின்னே சென்று கதவை சாத்தினார். ரேமி அந்த கற்சாவியை ஒரு வெற்றி கோப்பையைப் போல் பிடித்திருந்தான். அது ஏறக்குறைய தொலைந்தே போய்விட்டது. நீ நல்ல காரியம் செய்திருக்கிறாய் என்றார் டீச்சர். நாம் செய்திருக்கிறோம் என்ற ரேமி ஆவலோடு இருந்த டீச்சரின் கைகளில் அந்த கற்சாவியை ஒப்படைத்தான். அந்த கணத்தில் பெருமை அடைந்த டீச்சர் புன்னகைத்தார். அந்த துப்பாக்கி எங்கே? நன்றாக துடைத்துதானே வைத்திருக்கிறாய்? நான் அதை கண்டுபிடித்த கிளவ் பாக்ஸிலேயே இருக்கிறது. பிரமாதம். மேலும் கொஞ்சம் கோக்னாக் அருந்திய டீச்சர் அந்த பிளாஸ்கை ரேமியிடம் கொடுத்தார். நாம் நம்முடைய வெற்றியை கொண்டாடலாம். முடிவு நெருங்கிவிட்டது.
ரேமி அந்த பாட்டிலை நன்றியோடு பெற்றுக்கொண்டான். கோனியாக் கொஞ்சம் உப்பு கரிப்பதைப் போல் இருந்தாலும் ரேமி அதை பற்றி கவலைப்படவில்லை. அவனும் டீச்சரும் இப்பொழுது உண்மையான கூட்டாளிகள். வாழ்க்கையில் தான் மேலே சென்று விட்டதை அவனாகவே உணர்ந்து கொண்டான். நான் மீண்டும் ஒரு கொலை ஒரு வேலைக்காரனாக இருக்க வேண்டியதில்லை. கீழே இருந்த வாத்துக்குட்டையின் நீர்த்தேக்கத்தையே ரேமி உற்று பார்த்து கொண்டிருந்தான். சாட்டுவில்லே பல மைல்களுக்கு அப்பால் இருப்பதைப் போல் இருந்தது. பிளாஸ்கில் இருந்து மற்றொரு வாய் அருந்திய ரேமி அந்த கோக்னாக் தன்னுடைய இரத்தத்தை சூடாக்குவதை உணர்ந்தான். அது ரேமியின் தொண்டையில் கதகதப்பை அளித்தாலும் சட்டென்று அசௌகரியமான வெப்பத்தை அது தூண்டியது. தன்னுடைய கழுத்துப்பட்டையை தளர்த்தி கொண்டான். ரேமி ரசிக்க முடியாத அதன் சுவையை உணர்ந்தபடி பிளாஸ்கை டீச்சரிடமே திருப்பிக் கொடுத்தான். எனக்கு போதுமென்று நினைக்கிறேன் என்றான் சற்று பலவீனமாக. அந்த பிளாஸ்கை வாங்கிக் கொண்ட டீச்சர், ரேமி, உனக்கே தெரியும் என்று நினைக்கிறேன். என்னை யார் என்று தெரிந்த ஒரே ஒருவன் நீ மட்டும்தான். உன் மீது நிறைய நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்றார். ஆமாம் என்ற அவனுக்கு காய்ச்சல் அடிக்கும் உணர்வு ஏற்பட்டது. தன்னுடைய கழுத்துப்பட்டையை மேற்கொண்டு தளர்த்தி கொண்டான். உன்னுடைய அடையாளமும் என்னுடனே மறைந்துவிடும். டீச்சர் வெகு நேரம் அமைதியாக இருந்தார். உன்னை நம்புகிறேன். பிளாஸ்கையும் கர்ச்சாவையும் பாக்கெட்டில் வைத்து கொண்ட டீச்சர் கிளவ் பாக்ஸை எடுத்து சிறிய மெடுசா ரிவால்வரை வெளியே எடுத்துக்கொண்டார். சட்டென்று ரேமிக்கு அச்ச உணர்வு தோன்றியது. ஆனால் டீச்சர் அதை சட்டென்று தன்னுடைய பாக்கெட்டில் வைத்து கொண்டார். அவர் என்ன செய்கிறார்? ரேமிக்கு சட்டென்று வியர்ப்பதை போல் இருந்தது. உனக்கு சுதந்திரம் அளிப்பதாக சொல்லியிருந்தேன் என்று எனக்கு தெரியும் என்ற டீச்சரின் குரல் தற்போது வருத்தம் அடைந்திருப்பதைப் போல் இருந்தது. ஆனால் உன்னுடைய சூழ்நிலையை வைத்து பார்க்கும்போது என்னால் இதைதான் செய்ய முடிந்தது. ரேமியின் தொண்டை வீக்கம் பூகம்பத்தை போல் இருந்தது. அவன் ஸ்டீரிங் பக்கம் சரிந்தான். தன்னுடைய தொண்டையை பிடித்தபடி சரிந்தவனுக்கு அடிவயிற்றிலிருந்து வாந்தி வருவதைப் போல் இருந்தது. அலற நினைத்து கத்தினான். ஆனால் அந்த சத்தம் காருக்கு வெளியே கூட கேட்க முடியாத அளவுக்குத்தான் இருந்தது. கோனியாக்கின் உப்பு கரிப்பு அவனுக்கு இப்பொழுதுதான் புரிந்தது. நான் கொலை செய்யப்படுகிறேன். நம்பவே முடியவில்லை. தனக்கு பின்னால் அமைதியாக அமர்ந்திருந்த டீச்சரை நோக்கி ரேமி திரும்பினான். காரின் முன் கண்ணாடியே வெறித்து பார்த்தான். ரேமியின் கண் பார்வை மங்கியது. மூச்சுவிட திணறினான். அவருக்கு நான் எல்லாமே செய்து கொடுத்தேனே, அவருக்கு இதை செய்ய எப்படி மனம் வந்தது? ரேமியை கொன்றுவிட வேண்டும் என்பதே டீச்சரின் நோக்கமா? அல்லது டெம்பிள் சர்ச்சில் ரேமியின் செயல்பாடுகளால் டீச்சர் அவன் மீதான நம்பிக்கையை இழந்து விட்டாரா? ரேமிக்கு ஒன்றும் தெரியவில்லை. இப்பொழுது அவன் மனதில் இருந்ததெல்லாம் பயங்கரமும் ஆத்திர உணர்வும் மட்டும்தான். ரேமி டீச்சரை நோக்கி பாய முற்பட்டான். ஆனால் இறுகி போன அவன் உடலால் நகரக்கூட முடியவில்லை. எல்லா வகையிலும் நான் உங்களை நம்பினேனே. ஹார்ன் ஒலி எழுப்ப உறைந்து போன தன் முஷ்டியை ரேமி உயர்த்த முயற்சித்தான். ஆனால் அவனுடைய கையோ பக்கவாட்டில் சரிந்து விழுந்து இருக்கையில் புரண்டது. அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்த டீச்சர் அவன் தொண்டையை நெரித்து கொண்டிருந்தார். மழை வலுத்திருந்தது. ரேமியால் அதன் மேல் பார்க்க முடியவில்லை. ஆனால் தன் மூளையில் ஆக்சிஜன் இல்லாமல் அதன் உணர்வு மெதுவாக மங்கிக் கொண்டிருப்பதை மட்டும் அவனால் உணர முடிந்தது. அவனுடைய உலகம் மெதுவாக இருண்டு கொண்டிருந்த போது ரிவேரா கடற்கரை அலைகளில் சறுக்கு மரத்தில் செல்லும் ஓசையை இனி எப்பொழுதாவது தன்னால் கேட்க முடியுமா என்று ரேமி ஏங்கினான். டீச்சர் அந்த லிமோசின் காரிலிருந்து இறங்கினார். தான் செல்லப்போகும் பாதையில் யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார். எனக்கு வேறு வழியில்லை என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார் அவர். தான் சற்று முன் செய்து முடித்த காரியத்திற்கு பெரிதாக வருத்தப்படாததை நினைத்து ஆச்சரியமடைந்தார். ரேமி தன் விதியை தானே தீர்மானித்துக் கொண்டான். இந்த திட்டம் முடிந்த பின்னர் ரேமியை கொல்ல வேண்டி இருக்குமோ என்று டீச்சர் பயந்தபடியேதான் இருந்தார். ஆனால் டெம்பிள் சர்ச்சில் அவன் மிக மோசமாக நடந்து கொண்டது ரேமியின் மரணத்தை சட்டென்று அவசியமாக்கிவிட்டது. ராபர்ட் லெங்டன் சாட்டுவில்லேவுக்கு எதிர்பாராத விதமாக வந்தது ஒரே நேரத்தில் டீச்சருக்கு இனம் புரியாத அதிர்ஷ்டமாகவும் சிக்கலான ஊசலாட்டமாகவும் மாறிவிட்டது. இந்த செய்தி திட்டத்தின் மையப்பகுதிக்கு லெங்டன் நேரடியாக கற்சாவியை கொடுத்தது ஒரு மகிழ்ச்சியான ஆச்சரியம். ஆனால் லெங்டன் தனக்கு பின்னால் காவல்துறையையும் அழைத்து வந்துவிட்டார். சாட்டுவில்லேவின் எல்லா இடங்களிலும் ரேமியின் தடம் இருக்கும். ரேமி கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தான். பார்ன் செக்போஸ்டில் நிச்சயம் இருக்கும். தன்னுடைய சொந்த வேலைக்கு ரேமியை பயன்படுத்தி கொண்ட டீச்சர் அதற்குண்டான ஆதாரங்களை தெளிவாக மறைத்ததன் மூலம் தன்னை தற்காத்து கொண்டார். ரேமி பேசினால்தான் இந்த விஷயத்தில் டீச்சரை சம்பந்தப்படுத்த முடியும். ஆனால் இப்பொழுது அதை பற்றி கவலையில்லை. இங்கே இன்னும் ஒரு பலவீனமான பகுதியும் இருக்கிறது என்று நினைத்தார் டீச்சர். அதாவது இந்த லிமோசின் காரின் பின் கதவிலிருந்து நகருவது. இங்கே என்ன நடந்துகிறது என்று காவல்துறைக்கு எதுவும் தெரியாது. அதை சொல்வதற்கும் எந்த உயிருள்ள சாட்சிகளும் இல்லை. யாரும் பார்க்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்ட பின்னர் அவர் கதவை தள்ளி திறந்து வசதியாக இருந்த பின்பகுதிக்கு தாவினார்.
சில நிமிடங்களுக்குப் பின்னர் செயின்ட் ஜேம்ஸ் பூங்காவை கடந்திருந்தார் டீச்சர். இரண்டு பேர் மட்டுமே இப்பொழுது எஞ்சியிருக்கிறார்கள். லெங்டன் மற்றும் நெவ்யூ. அவர்கள் கதை சிக்கலானது, ஆனால் சமாளித்துவிடக் கூடியது என்றாலும் அதே நேரத்தில் கிரிப்டெக்ஸையும் டீச்சர் பாதுகாத்தாக வேண்டும். வெற்றி பெற்ற மனநிலையில் பூங்காவை பார்த்த அவரால் தன்னுடைய விதியின் இறுதி பலனையும் பார்க்க முடிந்தது. டீச்சர் அந்த கவிதையை கேட்ட உடனேயே அவருக்கு விடை தெரிந்துவிட்டது. அப்படியிருந்தும் மற்றவர்களால் அதை கண்டுபிடிக்க முடியாததில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. எனக்கு நியாயமற்ற முறையில் ஒரு அனுகூலம் கிடைத்தது. பல மாதங்களாக சோனியருடன் உரையாடல்களை கேட்டதில் கிராண்ட் மாஸ்டர் பலமுறை நைட் வீரனை பற்றி குறிப்பிட்டதை டீச்சர் கேட்டிருக்கிறார். அச்சமயத்தில் அவர் அந்த கவிதையில் குறிப்பிடும் நைட் வீரன் டாவின்சியோடும் பொருந்தி போவதை கண்டிருக்கிறார். ஒருமுறை ஒருவருக்கு தெரிந்துவிட்டால் அந்த கவிதை குறிப்பிடுவது யார் என்பதை சோனியரின் பிரமாதமான பேச்சிலிருந்தே கண்டு கொள்ளலாம். அத்துடன் அந்த கல்லறைக்கான பாஸ்வேர்ட் இன்னமும் புதிராகத்தான் இருந்தது. அவருடைய கருவறையில் இருக்கும் கோலைத்தானே நீங்கள் தேடுகிறீர்கள்? அந்த புகழ்பெற்ற கல்லறையின் புகைப்படங்கள் தெளிவற்ற நிலையில் டீச்சரின் நினைவுக்கு வந்தன. குறிப்பாக அதனுடைய மிக பிரத்யேகமான சிறப்பம்சம், அது ஒரு மிக பிரமாதமான வட்ட வடிவம். அந்த கல்லறையின் உச்சியில் அமைந்திருக்கும் பெரிய ஈட்டியானது அந்த கல்லறை அளவுக்கு பெரிதாக இருந்தது. அதிலிருந்த வட்ட வடிவம் மட்டும் டீச்சரை ஒரே நேரத்தில் உற்சாகப்படுத்துவதாகவும் தொந்தரவுக்கு ஆளாக்குவதாகவும் இருந்தது. ஒரு பக்கம் அது வழிகாட்டுவதைப் போல் இருந்தது. ஆனாலும் அந்த கவிதையின் அடிப்படையில் பார்த்தால் புதிரின் தொலைந்து போன துண்டு அவருடைய கல்லறையில் இருக்கும் வட்ட வடிவமாகத்தான் இருக்க வேண்டும். அங்கு ஏற்கனவே இருந்தது அல்ல. பதிலை தேடி அவர் அந்த கல்லறையில் நெருங்கி போய் சோதிப்பதை நம்பியிருந்தார். மழை இப்பொழுது முன்னை விடவும் வலுவாக பெய்தது. கிரிப்டெக்ஸை மழை ஈரப்பதத்திலிருந்து காக்க அதை தன்னுடைய வலது கை பாக்கெட்டிற்குள்ளாக வைத்தார். இடது பக்க பாக்கெட்டில் சிறிய மெடுசா ரிவால்வரை யாருக்கும் தெரியாமல் பத்திரமாக வைத்திருந்தார். சில நொடிகளிலே லண்டனின் பிரமாதமான தொள்ளாயிரம் வருட பழமை வாய்ந்த கட்டடத்தின் நிசப்தமான கல்லறைக்குள் நுழைந்தார். மழையில் டீச்சர் வெளியே காலை வைத்தவுடன் பிஷப் அரிங்கரோசா உள்ளே நுழைந்தார். பிகன் ஹில் எக்ஸிகியூட்டிவ் விமான நிலையத்தில் மழை ஈரம் படிந்த தார்ச்சாலையில் அரிங்கரோசா தன்னுடைய குட்டி விமானத்தில் இருந்து வெளியே வந்தார். ஈரம் பாதிக்காமல் தன்னுடைய மேலங்கியை மடித்து பிடித்திருந்தார். கேப்டன் பெக்கே தன்னை வரவேற்பார் என்று அவர் நம்பியிருந்தார். அதற்கு பதிலாக ஒரு பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரி குடையுடன் அவரை அணுகினான்.
பிஷப் அரிங்காரோசாதானே? கேப்டன் பெக்கே வெளியே போக வேண்டியிருந்தது. அவர்தான் உங்களை கவனித்துக் கொள்ளும்படி என்னிடம் சொல்லியிருந்தார். உங்களை ஸ்காட்லாண்டிடம் அழைத்துச் செல்லும்படி சொல்லியிருக்கிறார். அதுதான் பாதுகாப்பானது என்று அவர் நினைக்கிறார். பாதுகாப்பானதா? தன்னுடைய கையில் இருந்த கனமான வாடிகன் பாண்டு பத்திரங்களை அரிங்காரோசா ஒருமுறை குனிந்து பார்த்து கொண்டார். அவர் ஏறக்குறைய அதை மறந்தே போய்விட்டார். சரி, நன்றி. அரிங்காரோசா அந்த காவல்துறை வண்டியில் ஏறிக்கொண்டார். சிலாஸ் எங்கே இருப்பான் என்று அவருக்கு யோசனையாக இருந்தது. சில நிமிடங்களுக்கு பின்னர் காவல்துறை ஸ்கேனர் பதில் கூறும் வகையில் உருமியது. ஓர்மி கோர்ட். அரிங்காரோசாவுக்கு அந்த முகவரி உடனடியாக அடையாளம் தெரிந்தது. லண்டனில் உள்ள ஒபாஸ்டே மையம். அவர் ஓட்டுநரை துரிதப்படுத்தினார். உடனடியாக என்னை அங்கே அழைத்துச் செல்லுங்கள். Da Vinci.